அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்று உங்களுக்கு வீட்டு தோட்டம் செய்ததை பற்றி நான் காட்ட போகிறேன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நான் செய்தது. அதில் முதலாவது நான் வெங் மிளகாய் கண்டு நட்டிருக்கிறேன். மிளகாய் கண்டுக்குள்ள செவ்வந்தியும் நட்டிருக்கிறேன் பாருங்கோ. ஏன்னு சொன்னால் செவ்வந்தி கட்டாயம் அந்த ஒரு பூச்சிகளை கொல்ற இது தன்மை வாய்ந்தது. அடுத்தது மகரந்த சேர்க்கைக்கும் முக்கியம். அதோடு நான் இந்த இதுக்கு வந்து வாழை பழத்தின் தோலை வந்து ஊற வச்சு அடுக்கி ஊற்றுறது. அதுலேயே அந்த போத்துலேயே அதுகளையும் வச்சிருக்கிறேன். அடுத்தது இந்த இதில் நல்ல பச்சை மிளகாய். இப்போ இது வந்து எங்களோட தேவையை இங்கே வந்து பச்சை மிளகாய் சரியான விலை, மற்ற நல்ல தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய நிறைய எங்களுக்கு அதில் இருந்து கிடைச்சது. அதை நான் கொஞ்சம் அவிச்சு காய போட்டு கூடி வச்சுருந்தேன் நான். அப்படி நிறைய மிளகாய் கிடைச்சது. இங்கே பாருங்க, இதில் ஒரு பகுதி மிளகாய் பிடிங்கினதை ஒரு போர்டில் போட்டு காட்டியிருக்கிறேன். இது இப்படி இதை விட நிறைய பிடிங்கினது ஒரு ஒரு பகுதியை உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். அடுத்தது தக்காளி வச்சுட்டாங்க. தக்காளியில் நிறைய காய் இருந்தது. அந்த காயை கூடி நாங்கள் எங்களுக்கு தேவையை தேவையை விட மிஞ்சினதை கொஞ்சம் ஃப்ரீஸ் பண்ணி வச்சேன் நான். அப்படி ஒரு மூன்று மாதத்துக்கு பாவிக்கக்கூடியதாக கூடி வெட்டி வச்சது. அப்படி நிறைய காய் எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி சொந்தக்காரருக்கும் கொடுத்தும் நிறைய இருந்தபடியே இங்கே வந்து தக்காளி நிறைய காய்க்கும். அப்போ அந்த காயில் நான் அப்படி செய்து நல்ல பெரிய பெரிய தக்காளி காயெல்லாம் ஒவ்வொரு வடிவங்கள் எல்லாம் இருக்குது. பச்சை நிறமாய் கரும்பச்சை மாதிரி அப்படி எல்லாம் இருக்குது. அந்த படத்தில் நீங்கள் பாருங்க, ஒரு நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். மற்ற நான் இதுக்கு தண்ணி கூடி என்ன செய்கிறேன்னு சொல்லின்னு சொன்னால் அந்த போத்தில் சின்ன துவாரம் போட்டு அப்படி வச்சிருக்கிறேன் நான். ஏன்னா எந்த நாளும் குளிர்ச்சியாக இருக்கேக்க நல்ல மாதிரி இருக்கும். இதையும் ஒரு பவுலில் நான் இந்த தக்காளிக்காய் பறிச்சதை காட்டிடுறேன் காட்டுறேன்னு பாருங்கோ. இப்படி நிறைய தக்காளிக்காய் நான் அந்த வருஷத்தில் நிறைய எடுத்தேன் நான். மற்ற நீங்களும் இப்படி இந்த தக்காளியை இப்படி நட்டு ஒற்று தக்காளி நட்டாலே உங்களுக்கு காணும், அப்படி இருக்கும். இல்லாட்டி ரெண்டு மூணு தக்காளி கண்டே அப்படியே சேர்த்து நட்டு செய்யலாம். நான் இந்த இதில் இந்த விதைகள் போட்டு தான் இந்த தக்காளியை எடுத்தேன் நான். அப்போ அப்படி எடுத்தோன்னா இவ்வளோ தக்காளி நடக்கூடியதாக இருந்தது. அல்லது ஒரு தக்காளி கண்டே இங்கே வந்து த்ரீ பவுண்ட்ஸ் அப்படி இருக்கும். அடுத்தது இல வகைகளெல்லாம் செய்த நான். நீங்கள் இல வகையிலையும் அடுத்து பாருங்கோ. அடுத்தது நீங்கள் பார்க்குறது சிறு குறிஞ்சா. நான் இது ஊரில் இருந்து கொண்டு வச்சேன் நான். அதையும் இப்படி வச்சு வின்டர் டைம் நான் வீட்டுக்குள்ளே கொண்டு போவேன். இப்போ வெளியால் வச்சு நல்ல வடிவாக தழைச்சி வருது. இதுக்கு பிறகு வந்து கொடியாக படர நாங்கள் அந்த தடிகளை குத்தி கட்ட வேணும். அப்படி வச்சிருக்கிறேன். இதை விட இதோட பிறகு சின்ன மிளகா கன்றுகள் எல்லாம் நட்டிருக்கிறேன். ஏனென்றால் அது அந்த பாத்தியல் போடைக்க சின்னனாக இருந்ததுகள் திரும்பி வளரக்கூடியதாக நட்டிருக்கிறேன். அடுத்தது பூசணி. பூசணியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பூசணி நல்லா படர்ந்து நான் நிறைய ஒரு பாத்தி மாதிரி நிறைய போட்டு விட்டேன். நான் அவ்வளோ படர்ந்து சேர்ந்து நல்ல காயல் எல்லாம் காய்ச்சிருக்கு. நான் அதுக்கும் இப்போ பாருங்க, இடையிடையே நான் அந்த செவ்வந்தி நட்டிருக்கிறேன். நான் ஒரு தோட்டம் செய்கிறவரோட கதை கேட்க ஒரு நடுகலும் பூசணி பூ இருக்குதோ காய்க்கலைன்னு சொன்னோடனே அவர் சொன்னார், அதுக்கு நேர் இதில் பொட்ஸில் வச்சிருக்கிற செவ்வந்திகளை கொண்டு அந்த இடையிடையே வைக்க சொல்லின்னு சொல்லியிருந்தேன். அப்படின்றா தான் தேனியல் பூச்சிகள் இதுகளெல்லாம் பெரிய மகரந்த சேர்க்கை நடக்கும்னு சொல்லியிருந்தேன். நான் அப்படி செய்த பிறகு உண்மையாயே நிறைய காய் காய்ச்சது. அந்த காயையும் அதில் ஒவ்வொரு ஒரு விதமான காயில் நல்ல டேஸ்டாக இருந்தது. நாங்கள் சமைக்க எல்லாம் அப்படி காய் இருந்தது. அடுத்தது இலை இலை வகையில் நீங்கள் பொன்னாங்காணி கங்குனை பார்த்துருப்பீங்க. கங்குன் இதுகளெல்லாம் நான் போட்ஸில் வச்சிருக்கிறேன். இது கிழமையிலேயே ஒரு நாள் நான் சமைக்கக்கூடியதாக இருக்கும். வெள்ளாரை அதுகளும் எல்லாம் ஒரு நாள் ஒரு நாள் சமைக்கக்கூடியதாக சிறிது சிறிதாக எங்களுடைய தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வச்சிருக்கிறேன். அதை இந்த படத்திலே வடிய பாருங்க. நான் இந்த வீட்டு தோட்டத்தை ஏன் செய்கிறேன் என்று சொல்லின்னு சொன்னால் மனதுக்கு ம சந்தோஷமாயும் இருக்கும். அதை விட எங்களுக்கு தேவையானதை உடனே பறித்து சமைக்கக்கூடியதாக இருக்கும். அதுலேயும் ஒரு மன நிறைவு இருக்கும், அது சத்தானதாக இருக்கும். எங்களுக்கு பா அதை நாங்கள் ஓய்வு நேரங்களே அதை பார்க்க எங்கள் மனதுக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரக்கூடியதாயும் இருக்கும்.
வெங்காயம் நட்டு நாங்கள் அதில் வெங்காயத்தாள் வந்து எடுத்து நிறைய அதில் நல்ல மாதிரியாக வெங்காயத்தாள் வந்தது. இந்த படத்தில் பாருங்கோ. இந்த பூ விரியக்கு முன்னம் நாங்கள் அதை சமைக்க வேணும், அப்படின்றா நல்லதாக இருக்கும். நான் இதை வெட்டி ஃப்ரீஸ் பண்ணி கூடி கர காலம் வச்சுருந்தேன். இந்த இந்தளவு கட்டத்தில் நாங்கள் எடுத்துட வேணும். அதில் அதுக்கு பிறகு அந்த சாஃப்ட் எல்லாம் குறைவாக இருக்கும். மற்ற நிறைய நான் நினைக்கிறேன், நான் ஒரு ஏழு கிலோ வெங்காயம் அப்படி வச்சேன். நான் நிறைய நாளைக்கு நாங்கள் இதை பாவிப்போம். அந்த வெங்காயம் பிடுங்கி கடைசியில் தாண்டி இப்படி நல்ல கலராக வந்திருந்தது. நாங்களே யோசித்தோம், இப்படியெல்லாம் செய்யக்கூடியதாக இருக்குது, நல்ல மாதிரி வருதுன்னு சொல்லிட்டு. அப்போ எல்லாரும் இப்படி ஒரு கொஞ்சம் கொஞ்சம் செய்தாலே எங்களோட தேவையை நிறைவு செய்யலாம்.
நீங்கள் இப்போ இதை செழிப்பாக வளர்றதுக்கு பார்த்தா அந்த மண்ணுகளையெல்லாம் நல்லா வளப்படுத்த வேணும். அதோடு நான் இங்கே சில அது விற்கிற ரெண்டு பேக் மண் வேண்டுவேன். அதுக்கு பிறகு கொம்போஸ்ட்டை செய்கிறதையும் உங்களுக்கு தண்டுவேன். அந்த மண்ணையும் சேர்க்கிறேன். சேர்த்து வளமாக மண்ணை அப்படி வச்சாதான் இப்படியா செழிப்பாக வளரக்கூடியதாக இருக்கும். அதோடு நான் மழை பெய்யக்க மழை தண்ணி சேகரிக்கிறேன். நான் பூசணிக்காய் இந்த படத்தை பாருங்கோ. இப்படி நல்ல தசைப்பிடிப்பான பூசணிக்காயாக இருக்கும். இங்கே பாருங்க, இது கொம்போஸ்ட் செய்கிற படத்தை பாருங்கோ. இதில் தான் நான் மரக்கறி கழிவுகள், இந்த தாவரங்கள் கழிவுகள், புல்லுகள் அதுகளை எல்லாத்தையும் போடுறது, மண் எல்லாத்தையும் சேர்த்து கிண்டி எல்லாம் விடுவேன். இப்போ இந்த அடுத்த வருஷத்துக்கு இந்த மண்ணை திருப்பி தோட்டத்துக்கு எடுப்பேன். அதோட இந்த பூசணியிலும் வந்து கொடியாக படராமல் நின்று காய்க்கக்கூடியதும் ஒரு நீளக்காய் உள்ள பூசணியும் நட்டேன் நான். அந்த படத்தையும் பாருங்க. உருளைக்கிழங்குல வந்து சிவப்பு நிறமானது, வெள்ளை மஞ்சள் நிறமான உருளைக்கிழங்குகள் பயிரிட்டேன் நான். ஆனால் நான் அந்த நேரத்தில் வீடியோ எடுத்து வைக்கையில் ஃபோட்டோ மட்டும் எடுத்தேன் நான். அதையும் இதோட சேர்க்கிறேன். நான் அந்த உருளைக்கிழங்கெல்லாம் விலைக்கு சில நேரம் வேண்டின கிழங்குல முளை வந்ததை சேர்த்து இப்படி நட்டுத்தான் கிழங்குகள் எடுத்தேன் நான். இத்துடன் எனது தோட்ட வீடியோவை முடிக்கின்றேன். மக்களே, நீங்கள் பார்க்குறீர்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விடுறீங்கள். தயவுசெய்து மறந்துடாமல் ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் எனக்கும் ஒரு உந்து சக்தியாக இருக்கும். வணக்கம்.